இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, தூதுவளை இதோட பெனிஃபிட்ஸ், யூசஸ், அதோட மருத்துவ குணங்களை பத்தி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டை நோக்கி போயிட்டு இருக்க இந்த உலகத்துல இந்த மூலிகைகள்லாம் யாருமே சாப்பிட்றது இல்ல. ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா நிறைய பேர் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை ட்ரை பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் இதை பத்தி ஷேர் பண்றேன் உங்களுக்கு. வாங்க வீடியோக்கு. தூதுவளை பார்த்தீங்கன்னா கற்பக மூலிகைகள்ல இதுவும் ஒரு வகையான மூலிகை. தூதுவளை இலையை பார்த்தீங்கன்னா கூட மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு இதோட சேர்த்து நன்கு வதக்கி துவையல் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு மண்டலம் சாப்பிடணும். ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தா ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடும் உடம்பு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இருமல், இரைப்பு, சளி இது எல்லாமே சரியாகிடும். மாதிரி தூதுவளையில கால்சியம் நிறைய இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கால்சியம் டேப்லெட்ஸ் போடுறதோட இதை நீங்க எடுத்துக்கலாம். ஸோ கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்பு, பற்கள் இது எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மாற்றும். அதனால இதை எப்படி சாப்பிடலான்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை கீரையை, இதை வந்து தூதுவளை கீரையை பார்த்தீங்கன்னா பருப்பு கூட சேர்த்து சமைச்சு 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக எலும்பு, பல் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 48 நாள் தொடர்ந்து நீங்கள் இந்த தூதுவளை கீரையை சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா வாதம், பித்த நோய்கள் சரியாகிடும். இன்னொரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்கி காலை மாலை இரு வேளையும் நீங்க தேனில் கலந்து பத்தியம் இருந்து ஒரு மண்டலம் சாப்பிட்டீங்கன்னா இருமல், இளைப்பு இது எல்லாமே போயிடும். ப்ளஸ் வந்து உடல் வலுவடையும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி. நம்ம வந்து நிறைய பேர் எதிர்ப்பு சக்தி இல்லாம தான் நிறைய நோய்கள் வருது. ஸோ உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தூதுவளை சாப்பிட்டீங்கன்னா நிறைய கிடைக்கும். அதுக்கப்புறம் ஜீரண சக்தியும் இது வந்து தூண்டும். தூதுவளையை பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி அடை போல செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா தலையில் உள்ள கபம் அது குறையும். காது மந்தம், இருமல், நமைச்சல், பெருவயிறு மந்தம் போன்றவற்றுக்கு தூதுவளை கீரை மிகவும் சிறந்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து ரன்னிங் நோஸ் இருக்கும். ஸோ அடிக்கடி பார்த்தீங்கன்னா வாயில ஒரு மாதிரி நீர் சுரக்கும், பல் ஈறுகள்ல நீர் சுரக்கும், சூளை போன்றவற்றுக்கு தூதுவளை சிறந்த மருந்து. அதே மாதிரி தூதுவளை காய் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த காய் சமைச்சு அல்லது வற்றல், ஊறுகாய் அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஓகே. அதை நீங்கள் ஒரு மண்டலம் வந்து கற்பக முறைப்படி உண்டு வந்தால் கண்ணில் உண்டான பித்த நீர் அதிகரிப்பு, கண் நோய் நீங்கும். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த தூதுவளையோட காயிலிருந்து எல்லாமே அந்த வேர் எல்லாமே வந்து ஒரு மருத்துவ குணம் நிறைந்தது. அதே மாதிரி தூதுவளை பூ இருக்கு பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் நல்லா நிழல்ல உலர்த்தி பொடியாக்கி பாலில் கலந்து அருந்தி வந்தால் உடலுக்கு வலு கொடுக்கும். ஸோ சொன்ன மாதிரி இதோட பூவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டாக இருக்கு. நெக்ஸ்ட் தூதுவளை பழம் இருக்கு பார்த்தீங்கன்னா இதை வந்து வெயில்ல காய வச்சு பொடியாக்கி தேனில் கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மார்பு சளி, இருமல் இது எல்லாமே சரியாகிடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாம்பின் விஷத்தையும் இது வந்து முறிக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல் இது.
தூதுவளை கீரை, வேர், காய் இவற்றில் வற்றல் போடுவாங்க பார்த்தீங்களா? வற்றல் ஊறுகாய் செய்து 40 நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்ணெரிச்சல், கண் நோய்கள் இது எல்லாமே சரியாயிடும். நெக்ஸ்ட் தூதுவளை இலை இருக்கு பார்த்தீங்களா? அதை குடிநீர் செஞ்சு அருந்தி வந்தீங்கன்னா இருமல், இரைப்பு நோய் அணுகாது. மாதிரி தூதுவளையை பார்த்தீங்கன்னா இலை, பூ, காய், கனி எல்லாமே வேர்லேருந்து எல்லாமே மருத்துவ குணம் உடைந்தது. இது நார்மலாக நீங்கள் எங்கே பார்த்தாலுமே வாங்கி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக நிறைய இடத்துலையே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காலி இடத்துலையே இது மாதிரி விளைஞ்சிருக்கும். ஸோ இதை துவையல் பண்ணியும் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த முட்களை உலர்த்தி பொடி செஞ்சு மூலிகை மாதிரியும் தயாரித்து சாப்பிடலாம். ஸோ எப்படி சாப்பிட்டாலுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு மூலிகை தான் தூதுவளை. இது வரைக்கும் தெரியாதவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகைகளையும் நம்ம வந்து ஸ்கிப் பண்ணுறதுனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எல்லா பிரச்சனைகளையும் வருது. ஃபாஸ்ட் ஃபுட்டை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். அதிலிருந்து நம்மளுக்கு தெரிஞ்ச மூலிகைகள், நார்மலாக வீட்டில் சமைச்சு சாப்பிட கூடிய அந்த மூலிகை உணவுப் பொருட்கள் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உடலுக்கு ஆரோக்கியமும் வலுவும் கிடைக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாடா.